நினைச்சீங்கன்னா நான் செஞ்சது யாருக்குமே தெரியாதுன்னு. எவ்வளோ எவ்வளோ வாட்டி அவனை அசிங்கப்படுத்துற சூழ்நிலை வந்தாலும் நான் நடு ரோட்டை நிக்க வைக்காம உன் மானத்தை காப்பாத்தி நிறுத்தினது காரணம் தெரியுமா? உன்னை அழைச்சவர் உன்னை பரிசுத்தமாக்க, உன்னை அழைத்தவர் உனக்காக நேசித்துக் கொண்டிருக்கிறார். உன்னை எப்படியோ அவமானப்படுத்தி உன்னை கேவலப்படுத்தணும் பிசாசு நினைச்சிட்டான், உன் சொந்த பந்தமும் நினைச்சிச்சு உன்னை கேவலப்படுத்தணும்னு எல்லாருமே நினைச்சாலும் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ என்னை விட்டு விலகி விலகி போய் உன்னை நீ என்னை விட்டு விலகி ஓடினாலும் நான் உன்னை விட்டு ஓடாம இருக்க காரணம், நான் ஒரு செகண்ட் நவுந்து போயிட்டா வாழ்க்கையே நரகமா மாறிடுமே. இன்னைக்கு இதை கேட்கிற தம்பி, இன்னைக்கு இதை கேட்கிற தங்கச்சி, இன்னைக்கு இதை கேட்கிற சகோதர சகோதரியே, உன் வாழ்க்கையில அநேக காரியங்களை நீ செஞ்சு கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்தாலும் உன்னை அவமானப்படுத்தாமல் அலை இருக்க காரணம் உனக்காக அவர் ரத்தம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. என் பையன் என்னைக்கு ரட்சிக்கப்பட்டுருவான், என் பையனுக்கு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு வாட்டி இவனுக்கு சான்ஸ் கொடுங்க, பிளீஸ் ஆண்டவரே, இவனை காப்பாத்துங்க, இவன் மாட்டிக்கிறானா, இவன் அவமானப்பட்டுட்டானா, இவன் கெட்டு போயிட்டானா, இவன் திரும்பி வர முடியாது, என் கிருபைய அவனை கொடுத்து காப்பாத்தணும்னு சொன்ன ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இன்னைக்கே ஏசப்பா உம்முடைய அன்பை நான் உணர்ந்திருக்கேன், இந்த பாவத்தை செய்யாதபடிக்கு எனக்கு உதவி செய்யும் சொல்லும் போது கர்த்தர் நீ எந்த இடத்துல மாட்டிக்கொண்டிருக்கியோ அந்த வலைகளை கர்த்தர் அழித்து போடுவார். எந்த காரியத்திலையும் மாட்டிக்கொண்டிருக்கோ அந்த வலைகளெல்லாம் நிர்மூலமாகும் இயேசுவின் நாமத்தினாலே.